ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சுவையான பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்திக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து பூரண கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி 24 மணி நேரம் நம்ம வச்சுருந்தாலும் இது நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல். இது வந்து பிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இன்னொன்னையும் நான் எடுத்து பிச்சு காட்டுறேன். இது நீங்கள் 24 மணி நேரம் வச்சுருந்தாலும் இதே மாதிரியே இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து இதை எப்படி செய்யலான்ட்டு நான் இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 ஏலக்காய் வந்து அதில் போட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுட்டு 3/4 கப்பு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா கரைச்சிக்கிருவோம். பாகுபதம்லாம் இதுக்கு தேவையில்லை, நல்லா கரைச்சாலே போதும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதை எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து இதை வடிகட்டி ஊற்றிக்கிடலாம். இப்போ வடிகட்டி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த வெள்ளை பாகு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் எடுத்துக்கிருவோம். அதுக்கு 3/4 கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து கெட்டி ஆகிற வரைக்கும் அந்த சட்டியில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். ரொம்பவும் ட்ரை ஆகிடக்கூடாது. இப்போ வந்து இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். நெய் விடும்போது கொழுக்கட்டை நல்லா மணமாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த அளவுக்கு இருந்தால் போதும், எடுத்து ஆற வச்சுக்கிடலாம். அடுத்து வந்து ஒரு கப்பு வந்து நான் பச்சரிசி மாவு வந்து சாதாரண இடியாப்ப மாவு தான் கடையில் வாங்கின மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கிருவோம். இந்த மாதிரி கோலம் போட்டோம்னா இந்த மாதிரி விழுகணும், அந்த அளவுக்கு தான் பதம் வறுத்துக்கிடலாம். அதே ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கோம்ல, அதே கப்புக்கு 2 கப் அளவு நான் கடாயில் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து இதுக்கு டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டுக்கிருவோம். உப்பு போடும்போது நம்மளுக்கு அந்த இனிப்பு சுவையை வந்து எடுத்து காட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு மெயினான ஒரு பொருள். இந்த நல்லெண்ணெய் விடும்போது நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அடுத்து வந்து இந்த மாவை அதில் போட்டுவிட்டு வறுத்த மாவை நல்லா கிண்டிக்கிருவோம். அப்படியே சட்டியில் ஒட்டாத பதம் வர்ற வரைக்கும் நல்லா கிண்டணும். அந்த சூட்லேயே வந்து மாவு வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும்.
அப்படி ஒட்டிச்சன்னா திரும்ப லைட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு கிண்டிக்கோங்க. இப்போ வந்து கிண்டியாச்சு. இதான் வந்து பதம். இதை எடுத்து ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கிருவோம் மாவை. இந்த மாதிரி பிசையும் பொழுது கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்து வந்து இதில் வந்து நான் ஒவ்வொரு உருண்டையாக செஞ்சுக்கிறேன். இதே மாதிரி உருண்டை செஞ்சுட்டு நம்ம வந்து எல்லா உருண்டையும் செஞ்சு வச்சுக்கிருவோம். இப்போ வந்து ஒரு உருண்டை மட்டும் நான் இப்போ செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி செய்யலான்ட்டு செஞ்சு காட்டுறேன். ஒரு வாழை இலையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிருவோம். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் தடவிட்டு நம்ம அந்த உருண்டை செஞ்சோம்ல, அதை வச்சு கை வச்சு நல்லா அப்படியே இந்த விரலை வச்சியே நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி நல்லா விரிஞ்சு வரும். அப்படி ஒட்டிச்சன்னா லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க விரலில். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த பூரணத்தை வந்து நடுவில் வச்சுட்டு அப்படியே வந்து இந்த வாழை இலையை அப்படியே இப்படி மடித்து ஒட்டிட்டோம்னா அப்படியே ஒட்டிக்கிறோம். அப்படியே எடுத்துட்டு நம்ம விரல் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிடலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு திரும்ப வந்து நல்லா அழுத்தி விட்டோம்னா நல்லா ஒட்டிக்கிறோம். இதுதான் ஈஸியான மெத்தேடு. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து அழகாக வேணுமுன்னா இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அழகான ஒரு கொழுக்கட்டை ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. கை வச்சே ஈஸியாக செஞ்சாச்சு. அடுத்து வந்து இன்னொன்றும் அதே மாதிரி ஷேப்பில் செஞ்சுக்கிடலாம். பூர்ணத்தை வச்சு அதே மாதிரி மடித்து அதே மாதிரி ஷேப்பு எடுத்து செஞ்சுக்கிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய வரலைன்னா கொழுக்கட்டை அச்சு வந்து இருக்குல்ல, அதில் வச்சு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கை வச்சு செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அச்சுலைன்னா கொஞ்சம் மொந்தன்னு இருக்கும். இது வந்து மெல்லிசாக செய்யலாம், அதுக்காக தான். அடுத்து வந்து நான் வந்து இந்த செப்பு மாதிரி செய்வோம்ல, அந்த இது ஒன்று உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நடுவில் ஓட்டை போட்டுவிட்டு இந்த மாதிரி இப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி விரிஞ்சு வரும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சென்டரில் வந்து நம்ம வந்து பூரணத்தை வைக்கணும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே போனோம்னா அழகாக அப்படியே மெல்லிசாக வரும். இப்போ வந்துருச்சு, செப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம பூரணத்தை நடுவில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை சேப்பில் அந்த மாதிரி மேலே வந்து இப்படியே மடித்து மடித்து விட்டோம்னா அழகாக வந்து அப்படியே மூடிரும். இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய வராட்டி நீங்கள் வந்து கொழுக்கட்டை அச்சிலேயே வச்சு ஈஸியாக செஞ்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி கை வச்சு செஞ்சு காட்டுறேன். இது ஈஸியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்மளுக்கு வந்து அந்த அச்சில் இருக்கிறது மாதிரியே அந்த அழகாக இருக்கணும்னு நினச்சோம்னா அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம்னா ஒரு போக் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அது வச்சு வந்து நம்ம வந்து அப்படியே வந்து அப்படியே லைட்டாக அந்த மாதிரி தடம் போட்டுக்கிடலாம், அச்சு மாதிரி போட்டுக்கிடலாம். அந்த அச்சில் இருக்கிறாப்புலையே இருக்கும். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா, இப்போ வேக வச்சு எடுத்து வெந்தாச்சு. சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.